வணக்கம். இந்த வீடியோ கொஞ்சம் அவசரம், ரொம்ப அவசியமானது. உடனடியாக இதை வந்து பல நூறு ஆயிரக்கணக்கான பேருக்கு பகிருங்கள். நம்மளுடைய எதிர்ப்பை காட்டணும். முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுவோம். அதாவதுங்க, இந்த வீடியோ கிளிப்பை பாருங்க.
இந்த எல்லாமே தான். அவர் என்ன சொல்றாரு உடனே சொல்றாரு. சரியா? இந்த மாதிரி வந்து எப்படி இருக்கு?
நான் பார்ட்டி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது கிச்சன் கிளாஸ்ல தான். கட்டபொம்மன் சார் தான் கூப்பிட்டு வந்தாரு. அன்னையிலேருந்து அவன் எங்க டீம்ல சேர்ந்துட்டான்.
பாத்தீங்களா? அதாவது நாம் என்ன சொன்னோம், இந்த sorgavasal அப்படின்ற படத்துல கட்டபொம்மன் அப்படின்ற கருணாஸ், திரு கருணாஸ் அவர்கள் நடிச்சிருக்க அந்த கேரக்டர் ஒரு காவல்துறை அதிகாரி. எங்க ஒரு சிறைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி. இந்த காவல்துறை அதிகாரி காவல்துறை அதிகாரி என்ன வேலை பார்க்கிறாரு? உள்ள இருக்கக்கூடிய ஒரு ரங்கு அப்படின்ற ஒரு திருநங்கையை வந்து போய் என்ன பண்றாரு, அவங்ககிட்ட வந்து தவறுதலா நடக்க முயற்சி பண்றாரு. எங்க? சமையல் அறைக்குள்ள. அந்த சமையல் அறையினுடைய பொறுப்பாளரா சிறைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பசீர். பசீர் யாரு? ஒரு கொலை குற்றவாளி, ஒரு குற்றவாளி. அங்க பர்மனண்டா அந்த ஒரு சமையல் அறையை பார்த்துட்டு இருக்கவர். அவரு இந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து, ஏ கட்டபொம்மா அப்படின்னு ஒரு அரட்டு அரட்டுறாரு. உடனே இந்த திருநங்கையை வந்து அவர் தொட முயற்சி பண்றாரு, தொட்டுட்டாரு. உடனே வந்து என்ன பண்றாரு, ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாரு. இது ஒரே ஒரு சீனு இந்த படத்துல வந்தது. இது மாதிரி படம் முழுக்க கட்டபொம்மன் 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 இப்படின்னு சொல்லி அவருடைய பேட்ச்ல இருந்து காட்டி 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 சிறையில் இருக்கக்கூடிய ரவுடிகள், கொலை குற்றவாளிகள் எல்லாருமே என்ன பண்றாங்க, இவர் வந்து கட்டபொம்மான்னு கூப்பிடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு, அவருடைய செயல் அருவருக்கத்தக்க செயல். இதைத்தான் நம்ம கண்டிச்சோம். ஒரு எழுத்தாளர், ஒரு டைரக்டர், ஒரு ஆர்ஜே பாலாஜி, ஒரு செல்வராகவன், ஒரு கருணாஸ், இத்தனை பேர் வந்து ஒரு படத்துல ஒரு முக்கியமான கேரக்டருக்கு பேர் வைக்கிறப்ப கட்டபொம்மன்னு வைக்க கூடாதுன்னு தெரியாதா அப்படின்றதான் நம்ம கேட்டோம். அதையும் மீறி, ஏன்னா ஒரு பிரஸ் மீட் கொடுத்தோம், இது ரொம்ப ரொம்ப தவறுதலான ஒரு செயல், ரொம்ப லட்சக்கணக்கான மக்கள் மனதை புண்படுத்தி இருக்குன்னு சொல்லி. ஸோ எல்லா மக்கள் சார்பாக தான் நம்ம என்ன பண்ணோம், எல்லாருமே குமுறுனாங்க. கமெண்ட் பாக்ஸ்ல போய் பாருங்க, நாலாயிரம் பேத்துக்கு மேல வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த படத்துல இப்படி சீன் வருது, இப்படி நம்ம மன்னரையும் நம்ம குலதெய்வமா நம்ம வணங்கக்கூடிய நம்ம கடவுளையும் வந்து இப்படி அவமதிச்சு படம் முழுக்க இப்படி பேர் வச்சு எடுத்திருக்காங்க. அதுவும் அவர் ஒரு மோசமான காட்சியில அவர் வந்து அந்த கேரக்டரை சித்தரிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப இது பர்பஸா, நல்லா கேட்டுக்கோங்க, பர்பஸ்னா வேணும்னே தெரிஞ்சே செஞ்சிருக்காங்கன்றது தான் இந்த லட்சக்கணக்கான மக்களுடைய மனவலி குமுறல். இதன் காரணமாக தான் நம்ம ஹைகோர்ட்டுக்கு போய் நாம் என்ன பண்ணோம், ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணோம். சரிங்களா? இது யாரு யாருடைய குமுறல்? ஒட்டுமொத்த கட்டபொம்மனுடைய வாரிசுகளுக்கும் கடவுளா நேசிக்கக்கூடிய என்னை போன்ற எல்லாருக்குமே இது மிகப்பெரிய வலி. அதன் தொடர்ச்சியா தான் நாம் என்ன பண்றோம், பிரஸ் மீட்டு கொடுக்குறோம். இதையும் தாண்டி கேஸ் போட்டிருக்கோம், பிரஸ் மீட்டு கொடுத்து இதை தெரிவிச்சிருக்கோம். அப்ப இந்த படக்குழுக்கு தனிப்பட்ட முறையில் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். தலைமைச் செயலாளர்ல இருந்து ஆரம்பிச்சு சிஎம் செல்ல இருந்து இந்த அரசுல இருக்கக்கூடிய எந்திரத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருக்கோம். எல்லா காப்பியுமே நம்மகிட்ட இருக்கு. இப்போ நான் கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தேதிக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணியிருக்கான். எப்படி ரிலீஸ் பண்ணியிருக்கான் தெரியுமா? நாம சொன்ன அந்த பகுதியை கட் பண்ணாம தைரியமா செஞ்சு பாருன்னு அனுப்பிச்சு அவன் என்ன பண்ணியிருக்கான், ரிலீஸ் பண்ணியிருக்கான். இதை கண்டிக்கிறோம். இன்னொன்னு, இந்த படத்துல வரக்கூடிய காட்சியை பொதுமக்கள் எல்லாருமே பாருங்க. ஒரு காட்சி பார்த்துட்டீங்க, இப்ப ரெண்டாவது காட்சி நான் காட்டுறேன், இதையும் நீங்க பாருங்க.
வேகமாக ஏழு போய் கொடுத்துருவா. கட்டபொம்மா, ஒரு கதையை எவன் முடிக்கிறானோ அவன் தாண்டா அடுத்த கதையை ஆரம்பிப்பான். முடிச்சு விட நான் தான் இருக்கேன்ல, ரெடி பண்ணி.
பாத்தீங்களா? சவுண்டு கொஞ்சம் குறைவா இருந்தாலும் நான் சொல்றேன். அதாவது பசீர்ன்றவர் சாப்பாடு கொடுத்து அனுப்புறாரு. யாருக்கு? எதிர்கட்சியை சேர்ந்த மூணு எம்எல்ஏக்கள் அந்த சிறைக்குள்ள கைதியா உள்ள இருக்கிறாங்க. அப்ப பசீர் வந்து யாரை தேடுறாரு? ரங்கு எங்க போச்சுன்னு சொல்லி கேட்கிறாரு. யாரு? அந்த திருநங்கைய. சரி நீ வாப்பா போய் பாலாஜிட்ட என்ன சொல்றாரு, நீ போய் கொடுத்துட்டு வாப்பா பார்த்திபா அப்படின்னு சொல்லி கா சாப்பாடை கொடுத்து விடுறாரு. இவர் போறாரு. அப்ப அங்க வந்து ஒரு இது கேட்குது, டே கட்டபொம்மா, ஒருத்தன் தாண்டா ஒரு கதையை முடிக்கணும்னா ஒருத்தன் முடிச்சு தாண்டா அந்த இடத்துல இருந்து இன்னொருத்தன் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திரும்பவும் கேட்டுக்கோங்க, சிறையில இருந்து எல்லாருமே கைதிகள் தான். டே கட்டபொம்மா வா கட்டபொம்மா அப்படின்னு சொல்லி அந்த பேரை குறிப்பிட்டு பேசுறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவர் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு உள்ள போறாரு. அந்த திருநங்கைய ஒரு தவறுதலான ஒரு செயல் செய்யறதுக்கு உடந்தையா இந்த இன்ஸ்பெக்டர் கருணாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்டபொம்மன் பெயர் வச்சாலும் அங்க துணையா நிக்கிறாரு. அந்த இது பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சரக்கு பாட்டிலு, கிளாஸு, மது எல்லாமே இருக்கு சிறைக்குள்ள இவங்க காட்டுற அந்த சீன்ல. அப்ப இவர் இது இதெல்லாம் எப்படி வரும் உள்ள? இவர் தானே சிறையினுடைய மொத்த இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜரு. அப்ப இவர் தான் இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. யாருக்கு? அந்த மினிஸ்டர் அவங்களுக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த செல்வராகவன் அப்படின்ற அந்த கேரக்டரை வந்து நீ போட்டு தள்ளிரு, அடுத்து அதுல இருந்து தான் உனக்கு வந்து பதவி உயர்வு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இதுலயும் எந்த விதமான வன்மமும் இல்லாம இப்படி ஒரு சீன் எடுக்க முடியுமா? படம் முழுக்க இதே மாதிரி சீன் தான் வருது. இதை தான் நாம என்ன பண்றோம், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது ஓடிடி பிளாட்ஃபார்ம்லன்னு சொல்லி கேட்கிறோம். அதையும் மீறி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ரிலீஸ் பண்ணதுலயும் இந்த சீனை கட் பண்ண உங்களுக்கு என்ன பிரச்சனை? கட்டபொம்மன்னு பேர் வச்சு படம் முழுக்க அவர் காவல்துறை அதிகாரி அவருடைய நெஞ்சில பேட்ச் வச்சு, ஏன்னா நீங்க கட்டபொம்மன்னு குறிப்பிடப்படக்கூடிய ஆளு இந்த உலகத்துல வந்து மன்னரை தவிர்த்து வேற யாராவது இந்த ஒரு விஷயத்துக்கு பொருத்தமா இருக்குமா? ஏன் நீங்க பயன்படுத்துறீங்க? ஏன் வேற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வேற யாரோட பேரை பயன்படுத்த முடியுமா நான் கேட்கிறேன். ஏன் தேவையில்லாம ஒரு நான் இத்தனைக்கும் நம்ம சொல்றோம் இது வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி வீடியோ போடுறோம். யார் சொல்றா? ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான மக்கள் ஃபோன் பண்ணி அங்க அங்க அங்கங்க நிறைய பேர் வீடியோ போட்டு, அதன் காரணமா நாமளும் யூடியூப்ல வீடியோ போட்டு, அதன் தொடர்ச்சியா பிரஸ் மீட் கொடுத்து, அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போய் அந்த படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகக்கூடாது ரிலீஸ் ஆகக்கூடாதுன்றது நோக்கம் அல்ல. நாம சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த சீன், அந்த வார்த்தை, அந்த மன்னருடைய பெயர், அந்த பயன்படுத்தக்கூடாது, அதை மட்டும் கட் பண்ணி போடுங்கன்னு குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் அதை செஞ்சிருக்கலாம்ல இந்த குழு. இந்த திரைப்படத்தை தயாரிச்ச தய தயாரிப்பாளரும் சரி, டைரக்டரும் சரி, நடிச்சவங்களும் சரி, இதை தவிர்த்துட்டு போட்டிருக்கலாம்ல. அப்ப என்னன்னா என்ன அப்படின்னு நினைச்சுதான் நீங்க ரிலீஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பர்சனலா உங்க வீட்டு அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் டைரக்டர், ஹீரோ, வில்லன் எல்லாருக்குமே வந்து கோர்ட்ல இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அப்ப இதை குறைஞ்சபட்சம் கட் பண்ணிருக்கலாம்ல. அப்போ அதுக்குண்டான ஸ்டெப்பும் எடுக்கல. இப்போ இன்னும் கொஞ்சம் போய் நான் சொல்றேன், இன்னும் ஒரு சீன் பாருங்க.
மினிஸ்டர் லைன்ல இருக்கிறாராம், கட்டபொம்மன் வந்துக்கிறான் பாரு.
அதாவது இந்த சீன்ல கட்டபொம்மன் வந்திருக்கான் அப்படின்றாங்க. பாருங்க, கட்டபொம்மன் வந்திருக்கான். என்ன, அந்த சிறையில் இருக்கக்கூடிய மொத்த மொத்த கொலை குற்றவாளிகள், கைதிகள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் வந்து என்ன பண்ணுறாரு, ஃபோன் மினிஸ்டர் பேசுகிறாரு, உங்ககிட்ட ஃபோனை கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு யார் வந்து சொல்கிறது? இந்த கட்டபொம்மன் தான் வந்து ஃபோனை கொடுக்குறாரு. ஃபோன் வந்திருக்கு, மினிஸ்டர் பேசுன்றாரு, வா. அப்ப எல்லா கேவலமான செயல்களை ஃபுல்லும் செய்யக்கூடிய ஆளுக்கு கட்டபொம்மன்னு பேரை வச்சவங்களுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சது தப்பா? என்ன விதத்துல இது தப்பு? குறைஞ்சபட்சம் இந்த தமிழக அரசுகிட்ட நான் கேட்கிறேன், உணர்ச்சிகளுக்கு மரியாதை கொடுக்கணும், உணர்ச்சிகளுக்கு மரியாதை கொடுக்கணும். எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாம இவ்வளவு தூரம் பேசுறோமே, என்ன ஒரு இதுல என்ன பிரச்சனை இருக்கு? கட் பண்ண என்ன பிரச்சனை? கால காலத்துக்கு இந்த படத்துல இந்த பேர் வருமே, கால காலத்துக்கு ஒரு நூறு வருஷம் ஆனாலும் அதுக்கப்புறம் இந்த படத்தை இந்த பேரோட அந்த மன்னருடைய பேரை இழிவுபடுத்துற வகையில இன்னும் ஒரு சில பேருக்கு ஒரு சில பேர் இருக்காங்க, இதே வேலையை தர்றாங்க, அவங்களுக்கு தீனி போட்ட வகையில நீங்க எடுத்து எடுத்து கொடுக்குறீங்க. நாங்க கேட்காம பேசாம இருக்கணுமா? ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு நம்ம கேட்கறது என்னன்னா, இதை ஏன் திரும்ப வெளியிடுறீங்க? நான் என்ன சொல்றேன், உடனே நிறுத்துங்க, உடனே நிறுத்துங்க, நிறுத்துங்க. அந்த படத்தை ஓட விடக்கூடாதுன்றது எங்க எண்ணமே கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அந்த பேரை பயன்படுத்த வேண்டாம். அந்த பேர் வரக்கூடிய அந்த காட்சிகளை தவிர்த்து விடுறதுல என்ன பிரச்சனை இருக்கு? இதுல எந்த இடத்துல தான் நாங்க தப்பு பண்ணிட்டோம்? நீங்க திரும்ப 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 இன்னும் அந்த படத்துல அந்த பேரை பயன்படுத்தி இதை செய்யறாரு அதை செய்யறாரு, இன்னும் சொல்ல போனா கைதிகளை வந்து சுட்டு கொல்றாரு. யாரு? இவரே தான், இந்த கட்டபொம்மனே தான் அந்த காரியத்தை செய்யறாரு. இதை கேட்க கூடாதா? இதை கேட்டா அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஃபேண்டசி, இதெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு ஒரு பேர் தேடுறதுக்காக, புகழ் தேடுறதுக்காக உங்களை மனசு குத்துது, மனசு வலிக்குது. இத்தனை லட்சக்கணக்கான ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே ஏற்பட்ட வலியை பிரதி பிரதிபலிச்சு தான் நாங்கள் காணொலி கொடுக்குறோம், ஹைகோர்ட்டுக்கு போகிறோம், ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம். அப்போ எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ரிலீஸ் பண்ணுவீங்க. இதில் வந்து எந்த விதமான ஒரு சின்ன தைங்க என்ன செய்ய போகிறாங்க, ஏது செய்ய போகிறாங்க? நான் இப்போ கேட்குறேன், இந்த விஷயத்தில் இந்த படத்தை தொடர்ந்து இதே மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தா மாநில அளவில் மாநில அளவில் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் வெடிக்கும். இது நிச்சயம், சத்தியம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னொன்னு நான் கேட்கிறேன், இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே நான் கேட்கிறேன், ஏதாவது தப்பா கேட்கிறோமா? ஏதாவது நம்ம தவறுதலா பேசுறோமா? நாம என்ன கேட்கிறோம், ஏன் ஏன் இப்படி வைக்கிறீங்க, தொடர்ந்து இப்படி செஞ்சுட்டே இருக்கிறீங்க, அதை நிறுத்தணும்ன்ற ஒரு ஒரு எதிர்ப்பை பதிவு பண்றதுக்கு தானே நாயா பேயா அலைஞ்சு இதை போய் ஹைகோர்ட் அளவு போய் ஒரு ரிட்டு போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப எந்த விதத்துல வந்து மதிக்கிறாங்க? காயப்படுது இத்தனை லட்சம் மக்கள்ன்றதை எந்த இடத்துல மதிக்கிறாங்க? எதுவுமே மதிக்கல. குறைஞ்சபட்சம் நான் கேட்கிறேன் நம்ம சொந்தங்கள்கிட்ட, இதுக்குண்டான எதிர்ப்பை வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு கொடுங்க, மிகப்பெரிய அளவுக்கு கொடுங்க. இன்னைக்கு இந்த படம் ஏன் ரிலீஸ் ஆச்சு, எப்படி ரிலீஸ் பண்ணலாம், எப்படி வந்து இந்த இவ்வளவு தூரம் நம்ம சொன்னதுக்கு அப்புறமும் அந்த சீனை கட் பண்ணாம போட்டு நிறைய பேர் நக்கலோட சிரிச்சுக்கிட்டு ஆஹ் வச்சுட்டாங்களா செஞ்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு இதே வச்சுக்கிட்டே இவங்க திரும்ப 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 வந்து பாத்தீங்கன்னா நக்கல் அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே யூடியூப்ல இதே நிறைய வேறைய செஞ்சுட்டு இருக்காங்க. மன்னரை பத்தி தவறுதலா பேசிட்டு இருக்கோம். ஒரு படத்திலேயே எடுப்பாங்களா, அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம், ஓடிடியில வரக்கூடாதுன்னு சொல்றோம். இழிச்ச வாங்க, எந்த இதுவும் கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு சாஃப்ட் டார்கெட்டு.
வேணுமே சர்ச்சையை உண்டாக்கணும்னு நீ வேணுக்குமே பேர் வச்சிருக்க நான் சொல்றேன். ஒட்டுமொத்த படத்தையுமே தடை பண்ணு. நீ மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடா எங்க மன்னர் பேர்ல ஒரு கல்லூரி கட்டி கொடு. உன் லாபத்தை மொத்தத்திலையும் என் பசங்களுக்கு உண்டான ஒரு படிப்புக்காக ஒரு க கல்லூரியை கட்டி கொடு. இல்லைன்னா எங்களுக்கு ஒரு பெரிய மன்னருக்கு மிகப்பெரிய மணிமண்டபம் கட்டி கொடு. நீ நஷ்ட ஈடா ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும். இது வந்து சும்மா அப்படியே விட்டுட்டு போவோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த இந்த காணொலியை உடனடியாக அனைவரும் பகிரணும். இதன் தொடர்ச்சியா நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை உங்களுக்கு முறையான ஒரு தகவல் வரும். உங்களுடைய பலி, உங்களுடைய இந்த இந்த விஷயத்துல கருத்து எல்லாத்தையுமே கீழே பகிருங்கள். இது ஏதாவது தப்பு இருக்கா? இதுல நம்ம என்ன செய்யறோம்? இது கேட்காமே விட்டா இப்படியே தான் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு பயம் வரும் தானே, கேட்கணும் தானே, அதுதானே செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி பார்க்குறப்போ இதை நிச்சயமா ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். இதன் தொடர்ச்சியா அடுத்தடுத்த காணொலியில நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற விஷயத்தை தெரிவிக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது P M பாரத். நன்றி.